Hi friends, welcome to Kitchen Climate. புதுசாக வீடு மாதிரி இருக்கிறதா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. அந்த ஏரியா எனக்கு ரொம்பவே புதுசு. அந்த வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அது யாருன்னு நீங்களே வீடியோவில் பார்க்குறீங்க. பெட்ரூமோட ஒரு பால்கனி இருக்குது. அந்த பால்கனியில் தான் இவங்க வந்திருந்ததை நான் பார்த்தேன். உடனே ஒரு கிளாஸ் டோர் இருந்தது, அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருந்தது. பட் ஆனால் இவங்க வந்தது சாட்டர்டே, சனிக்கிழமை ஆஞ்சநேயராக வந்ததாக நான் மனசில் நினச்சி ரொம்ப பக்தியோட 2 பனானா இருந்தது, அதை எடுத்து இவருக்கு போட்டேன். ஆனால் இவர் பனானா சாப்பிட்டோன்னே கொஞ்ச நேரத்தில் ஒரு சவுண்டு, என்னடா திடீர்னு திரும்பி ஒரு சத்தம் கொடுக்குறாரேன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் இவரோட ஃப்ரெண்டு வந்துட்டார்.
விட்டாரு.
ஐயோ, எத்தனை பேராக இப்படி கிளம்பியிருக்கீங்கன்னு பயத்தில் நம்ம ஏதோ பனானா போட்டது தப்போ அப்படின்னு ஒரு பயத்திலே பாருங்க எட்டி பார்க்குது, உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுது.
இருந்தேன்.
ஸோ கிளாஸ் டோரு அப்படிங்கிறதுனால அதால் உள்ளே வர முடியல. ஸோ உடனே அந்த பால்கனியோட கம்பி மேலே இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் வந்து சுற்றி சுற்றி பார்த்தாரு.
ஏறிடுச்சு.
கூப்பிட்ட ஃப்ரெண்டு அந்த பனானாவை இவருக்கு ஷேர் பண்ணிக்க ரெடியாக இல்லை. 2 பனானா இருந்தது, ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு பேசாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த வாழைப்பழத்தை இவர் கொடுக்கவே இல்லை. இவர் ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு சுற்றி சுற்றி தேடி பார்த்தாரு, எதுவும் கிடைக்கல.
இல்லை.
ஆக்சுவலாக சொல்லுவாங்க, குரங்கு சேட்டை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்த்து. இப்போ இவங்க 2 பேரும் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை விட கடைசியில் போகும்போது என்ன கலோபரம் பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்லி வீடியோ எண்டில் பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்லாம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் மங்கியை வீடியோ எடுத்தாங்க. அப்புறம் நான் இதை என்ன பெருசாக பண்ணிட்டு போது கொஞ்சம் நேரத்தில் இருந்துட்டு போயிடும்னு நினச்சேன். ஆனால் அது பாருங்கள், என் துப்பட்டாவை எடுத்துகிட்டு ஒரே விளையாட்டு தான். இதுதான் குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. அதை பிடிச்சி சுற்றி உருட்டி எதோ ஏதோ பண்ணுச்சு. கொஞ்ச நேரம் நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா எனக்கு இன்னொரு அவர் பண்ண வேலை வந்து கொஞ்சம் புதுசாக தோணுச்சு. அவர் பாருங்கள் உள்ளே வர ட்ரை அப்போ தான் எனக்கு சடனாக ஞாபகம் வந்துச்சு, எங்கள் வீட்டு ஹாலோட ஜன்னல் வந்து திறந்துருந்தது.
அப் பண்ணுறாரு.
சரி நம்ம ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடலான்னு சடனாக நான் வந்து ஜன்னலை க்ளோஸ் பண்ணுறதுக்காக போகிறதுக்குள்ளே என்ன நடந்துருச்சுன்னா அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார். பயந்து போயிட்டு நான் குடுகுடுன்னு ஓடி வந்து பெட்ரூமை க்ளோஸ் பண்ணி உள்ளே வந்து ஜன்னல் வழியாக ஹெல்ப் கேட்டேன். அப்புறம் அங்கே ஒரு கூட்டுற அக்கா வந்து சொன்னாங்க, ரொம்ப நேரமாக செக்யூரிட்டியெல்லாம் கூப்பிட்டு வர்றதுக்குள்ளேயே வீடு ஃபுல்லாக ஒரே உருட்டல் தடபுடல் சத்தம், ஏதோ பெருசாக பண்ணுறாருன்னு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் என்ன கடிச்சிருமோன்னு பயத்தில் நான் உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம்
2 பேரும் உள்ளே வந்துட்டு எல்லா ஆட்டமும் ஆடிட்டு வெளியில் போயிட்டாங்கன்னு அந்த அக்கா சொன்னாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, வெளியே வந்து ஜன்னலை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்படி நான் வெளியே வந்து ஜன்னல் க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தா வீட்டில் இருக்க பிஸ்கெட்டு, ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் வந்து கபோர்டெல்லாம் திறந்து பார்த்துருந்தாங்க. ஸோ வீடு முழுக்கவே ஒரு வழியை பண்ணி அதுக்கப்புறம் டெட்டால் போட்டு நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணேன். எல்லாம் கபோர்டெல்லாம் திறந்து பார்த்துருந்தாங்க. இது மாதிரி அனிமல்ஸ்க்கு வந்து ஃபுட்டு வந்து போடாமல் இருக்கிறது சேஃபு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லோரும் எனக்கு அட்வைஸ். இது மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்குதா?
பண்ணாங்க.
இந்த மாதிரி புதுசாக விருந்தாளிங்களாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக உங்களுக்கு ஏதாவது வேலை வச்சுட்டு போனாங்களா அப்படி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அதுவரை கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். Thank you friends.